முக்கியமான பதிவு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இது வந்து இந்த ப்ராஜெக்டை முடித்து கொண்டு வந்தாலும் மாநகராட்சிக்கு ஒரு ரூபா கிடையாது. இது முழுக்க முழுக்க UTI முருகனோட டீமுக்கு தான் சேரும். அப்போ தான் வந்து லஞ்சத்தை ஒழிக்க முடியும். நீங்கள் வந்து இதில் சில இடத்துல கிடைக்கிற காசை வச்சு இல்லாத மக்களுக்கு வந்து நம்ம இது பண்ண முடியும், உதவி பண்ண முடியும். நீங்கள் நகராட்சியை வந்து எடுத்துக்கிட்டால், நகராட்சியோ இல்லை மாநகராட்சியோ அந்த மாதிரி வந்து இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா இது நிர்வாகம் சரி இருக்காது. எங்கேயோ ஒருத்தன் உட்காந்துட்டு அவன் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு அவன் காசை இது பண்ணிகிட்ருப்பான். அதனால் 5 வருஷத்துக்கு இது UTI முருகனுக்கு, 5 வருஷத்துக்கு பிறகு ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசு கட்டுப்பாடு, மாநில அரசு கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசு கட்டுப்பாடு. நன்றி, வணக்கம். இது ஒரு முக்கியமான இது என்னென்னு கேட்டால், என்ன டிராஃபிக் ஆனாலும் சரி இதை டைவெர்ட் பண்ணி விடலாம். 60 அடி எடுத்தோம்னா பஸ்ஸை விடலாம், டூ வீலர்லாம் இதில் போக விடலாம். 30 அடி எடுத்தோம்னா, 30 அடியிலேருந்து 40 அடி எடுத்தோம்னா மக்களெல்லாம் டைவெர்ட் பண்ணி இதில் நடக்க விடலாம், பஸ்ஸு ஃப்ரீயாக போகும். இங்கேருந்து பூந்து போய் பஸ் ஸ்டாப்பில் மட்டும் ஏறிங்கம்மா, நடந்து போகிறவங்களாம் அதில் போங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த காம்பவுண்டு சுவர் வந்து பல வருஷமாக பராமரிக்காமல் கிடக்கு ஒன் சைடு. அந்த பராமரிக்கிற வேலையெல்லாம் வெளி சைடு மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம், கோயில் உள்ள போல. இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடு உள்ள அது ஏதாவது பழுது கிழுது போச்சு, ஓட்டை உடச்சிருந்தோன்னா அதை நாங்கள் எடுத்துக்குவோம். நன்றி, வணக்கம்.